விண்வெளியில் சத்தம் கேட்க முடியாது. நாம் ஒலிகளைக் கேட்க அந்த ஒலி பயணிக்கக்கூடிய ஒரு ஊடகம், அதாவது காற்று, நீர் அல்லது மண் போன்ற பொருள் தேவைப்படுகிறது. ஆனால் விண்வெளி என்பது வெறுமை, வைக்கியூம். அங்கே காற்றே இல்லாததால் ஒலி அங்கு பயணிக்க முடியாது. எனவே விண்வெளியில் ஒரு ராக்கெட் வெடித்தாலும் கூட அதை அங்குள்ள ஒருவர் கூட கேட்க முடியாது. பிரபஞ்சமே ஒருவரால் மியூட் பொத்தானை அழுத்தி வைத்த திரையரங்காகவே மாறுகிறது. இது கற்பனை அல்ல, உண்மை விஞ்ஞானம். விண்வெளி வீரர்கள் ஒருவருடன் ஒருவர் பேச ரேடியோ அலைகளை, ரேடியோ பிரிக்வென்சி பயன்படுத்துகிறார்கள். அது நேரடி சத்தம் அல்ல, ஒரு சிக்னல் மட்டுமே. அவர்கள் அணியும் ஸ்பேஸ் கம்யூனிகேஷன் சிஸ்டம் இல்லையெனில் பேச முடியாது. மேலும் ஒலி பயணிக்க வாயுமண்டலம் போன்ற ஊடகம் தேவைப்படுவதால் இயற்கையாக ஒலி பரவ முடியாது. நாசா சில கோஸ்மிக்களை ஆடியோக்களாக மாற்றி ஸ்பேஸ் மியூசிக் போல் வெளியிட்டுள்ளது. ஆனால் அவை உண்மையில் விண்வெளியில் கேட்கக்கூடிய சத்தங்கள் அல்ல, அறிவியல் முறையில் உருவாக்கப்பட்ட கலை வடிவங்கள் மட்டுமே. இதுவே நம்மை பிரமிக்க வைக்கும் நிஜ அறிவியல் உண்மையாகும்.